ஞானம் என்ற வழியில் பயணிக்கும் ஒருவர் இல்லாமல் இந்த பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ அந்த பயணத்தை மேற்கொள்ள அவர் மனது மனதுக்கு வரும் எண்ணங்களில் இருந்தும் மீண்டு தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போது அப்போ இந்த சம்சாரத்திலிருந்து அவர் மீண்டு தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. சம்சாரம் என்ற பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து அவர் மீள்கிறார். துன்பத்திலிருந்து அப்போ அவர் மீள்கிறார். அப்போ துன்பம் என்பது மனதில் தான் இருக்கிறது. இப்போ மனதை துறந்ததன் பிறகு மனதுக்கு வரும் எண்ணங்களில் நாங்கள் உண்மை இல்லை, சத்தியம் இல்லை என்ற சத்தியத்தை நாங்கள் கையாளும் போது, இந்த உணர்வோடு நாங்கள் இணையும் போது, அப்போ மனதுக்கு வரும் எண்ணங்களில் அவர் இறங்கிக் கொள்ள மாட்டார், பிடித்து கொள்ள மாட்டார். உதாரணமாக தன்னுடைய பிள்ளை ஸ்கூலுக்கு போயிடுச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு வழக்கம் போல் வர வர டைமுக்கு வரல, வழக்கமாக வர்ற டைமுக்கு வரல, சுணங்கிருச்சு இன்றைக்கி. அப்போ சுணங்கின சுணங்கிருச்சுன்னு சொன்னால், அப்போ வழக்கமாக வர்ற டைமுக்கு வரலன்னு சொன்னால் அந்த தாய் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பதட்டப்படுவாங்க. பதட்டப்பட்டு அவசரமாக அவசர அவசரமாக தொலைபேசியை எடுத்து கால் பண்ணி ஸ்கூலுக்கு கால் எடுத்து கேட்பாங்க. வழக்கமாக வர பஸ்ஸுக்கு கால் எடுத்து கேட்பாங்க. என் பிள்ளை இன்னும் வரலையே, அப்போ மற்ற பிள்ளைங்கிட்ட ஓடி ஓடி கேட்பாங்க. இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே நடக்கும், எதுவுமே நிற்காது. வழக்கம் போலத்தான், சாதா சாமானியமான ஒரு மனிதனை போலத்தான் இவரும் இவருடைய செயல்பாடுகளும் நடக்கும். ஆனால் அவர் இறங்கி கொண்டு அல்ல அந்த செயல்களை செய்கிறார். மனதுக்கு மயங்கி, மனதின் மாயைக்கு மயங்கி அல்ல அந்த செயல்களை செய்கிறார். அவருக்கு ஒரு கடமை இருக்கிறது. அந்த கடமையை அவர் செய்கிறார் என்றால் அதற்குள் அவர் இறங்கி கொள்ளவில்லை. மகள் என்பது வந்து ஒரு எண்ணம், மகன் என்றாலும் ஒரு எண்ணம். அது அப்போது வெளியில் இல்லை, மனதில் தான் இருக்கிறது. இப்போ மனதில் இருக்கும் எண்ணமும் உண்மை இல்லை. ஆனால் மனதுக்கு எண்ணங்கள் வருது போகுது. இப்போ ம பிள்ளை ஸ்கூல் போயிட்டு டைமுக்கு வரலன்னு சொன்னால், அப்போ அந்த டைமுக்கு வராத அதனால் அந்த மனம் என்பது வந்து அலைப்பாய தொடங்குது இங்கே. அப்போ அந்த அலைப்பாயுதல்னால அந்த சென்சார்கள் இயங்குது. தொலைபேசியை எடுக்கணும், தொலைபேசியினூடாக கால் பண்ணி ஆசிரியர் ஸ்கூலில் ஸ்கூலில் கதைக்கணும் ஆசிரியர்கிட்ட. பிள்ளை என்ன இன்றைக்கி டியூஷனா, அப்படி இல்லாட்டி ஏன் இன்றைக்கி மகனும் வீட்டுக்கு வரல அப்படின்றத அவங்க கேட்பாங்க. இதே போல் வழக்கமாக வர பஸ்ஸுக்கு கால் பண்ணி மகன் ப மகள் பஸ்ஸில் வந்துச்சா, என்ன ஏன் வ வந்துச்சா இன்னும் வரலையா, ஏன் இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல, அதான் கோல் எடுத்தேன் அப்படின்ற மாதிரிக்கெல்லாம் அவங்க அவருடைய அந்த செயல்பாடுகள் நடக்கும். அப்போ அந்த பதற்றத்தோடு அவர் செயல்பாடுகள் செய்தாலும் அங்கே பதற்றம் இல்லாமல் ஒரு உணர்வு அவருக்குள் இருக்கிறது. அது வந்து சென்சர்களால் உருவானது என்பதை இந்த சென்சர்களை அவர் கையாளுகிறார். இப்போ எல்லாமே சென்சர்கள். இந்த பதற்ற பதற்றம் என்பது இல்லாமல் இந்த அவசரம் என்பது இல்லாமல், அங்கே ஆரவாரம் இல்லாமல், அமைதியில் அமைதிக்குள் அந்த செயல்கள் எல்லாமே நடக்குது. அப்போது அதில் இறங்கி கொண்ட சுபாவம் இல்லாமல் நடக்குது. அப்போ இறங்கி பிடித்து கொண்ட சுபாவம் தான் அந்த புதக்ஜன மனிதனின் சுபாவம். என்னுடைய குழந்தை இன்னும் ஸ்கூலுக்கு போயிட்டு வரல அப்படின்னு பதட்டத்தோடு அவர் வே வேதனையில் வெந்து வெந்து அந்த மனதுக்கு இறங்கி பிடித்து கொண்டு மனதுக்கு அடிமையாகி போகும் மனிதன் தான் புதக்ஜன மனிதன். ஆனால் இந்த சுத்தவத்தாரி ஸ்ராவகர் மனதில் மாயிலிருந்து மேலும் வழியில் பயணம் மேற்கொள்ளப்படும் இந்த சுத்தவத்தாரிய ஸ்ராவகர் மனதின் மாயைக்கு மீண்டும் அடிமையாகாமல், மனம் போரும் போக்குக்கு போகாமல் அவர் இந்த சத்தியத்துக்குள் இருந்து கொண்டு இந்த செயல்கள் எல்லாமே வழக்கம் போல நடக்கும். ஆனால் அவர் இங்கே இல்லாமல் செயல்கள் நடக்கிறது, அவர் இல்லாமல் செயல்கள் நடக்குது, அவர் இல்லாமல் வார்த்தைகள் பேசுகிறார், அவர் இல்லாமல் எண்ணங்கள் ஓடுகிறது. அப்போ இங்கே தான் ரகசியம் இருக்கிறது. இதுதான் ரகசியம். இந்த மனதில் மேலும் வழி, துன்பத்தில் மேலும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்ற இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். அப்போது இதுக்கு நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போகணும், துறவரம் போகணும், துறவியாகணும், பிக்ஷுவாகணும், பிக்ஷுனி ஆகணும் அப்படின்ற ஒரு கதை இங்கே கிடையாது. எல்லா மனிதனுக்கும் ஒரே சத்தியம்தான். அது பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த பரம சத்தியம். அதை வீட்டில் இருந்து கொண்டு எங்களுக்கு அன்றாட காரியத்தில் ஈடுபட்டு கொண்டு குடும்ப குடும்பத்தோடு இணைந்து குடும்பத்தோடு குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இந்த சத்தியத்தை எங்களுக்கு கையாள முடிகிறது. அப்போது செயல்கள் செயல்களில் ஒருவர் இல்லை, பேச்சில் ஒருவர் இல்லை, சிந்தனையிலும் ஒருவர் இல்லாமல் எல்லாமே வழக்கம் போல நடக்குது. அதற்குள் இறங்கி பிடித்து கொள்ளாமல், அதற்குள் இறங்கி கொள்ளாமல், அதற்குள் மனதிற்கு அடிமையாகாமல், மனதின் பின் ஓடாமல் சென்சர்கள் அனைத்தும் இயங்குது. இதை ஒரு திரைப்படம் பார்ப்பது போல இவர் பார்த்து கொண்டு இருப்பதைப் போல் அவருக்கு தோண உணர்கிற உணர்கிறார் அந்த சத்தியத்தை. இந்த சென்சர்கள் எல்லாமே இயங்குது. அவர் எல்லாத்துக்கும் இணங்கி செயல்படுகிறார். ஆனால் அதற்குள் ஒருவர் இல்லாமல் செயல்படுகிறார் என்பதை அந்த திரைப்படத்தில் ஓடும் திரையை பார்த்து கொண்டு இதில் உண்மை இல்லை, இதில் சத்தியம் இல்லை, இது எல்லாமே கோர்க்கப்பட்டது, இது எல்லாமே உருவாக்கப்பட்டது என்ற சத்தியத்தை அவர் புரிந்து அந்த திரைப்படத்தை பார்த்து கொண்டிருப்பதைப் போல இவரும் இதை பார்க்கிறார். சத்தியத்தை உணர்ந்தவருக்கு இது எல்லாமே தெரிகிறது. இது எல்லாமே சென்சர்கள் தானே, எல்லாமே சென்சர்கள் வழியாக நடக்குது. அப்போது அந்த திரைப்படத்தில் நடிகர்கள் நடிக்கிறாங்க, பாட்டு போகுது, இசை இருக்குது, காமெடி இருக்குது, அதே போல் சண்டை காட்சிகள் இருக்குது, அதே போல் காதல் காட்சிகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய காட்சிகள் அந்த திரைப்படத்தில் இருக்குது. அது எதுவுமே உண்மை அல்ல, எல்லாமே சேர்க்கப்பட்டது, எல்லாமே கோர்க்கப்பட்டது. இதே போல் இவர் அன்றாட வாழ்க்கையில் நடைமுறையில் சத்தியத்தை கையாளும் போது இந்த திரைப்படத்தில் அந்த பார்ப்பதை போல இவரைத்தான் இவர் பார்க்கிறார். இவர் எங்கே இறங்கி கொண்டிருக்கிறார் என்று பார்த்தால் இவர் எங்கேயுமே இறங்கி கொள்ளலை. ஏன்னா இது எல்லாமே சென்சர்கள். மனதுக்கு வரும் எண்ணங்களும் எண்ணங்கள் எண்ணங்களிலும் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்ந்து இதை பிரத்யட்சம் அடையும் போது மனதுக்குள் எண்ணங்கள் வந்தாலும் போனாலும் அதில் அவரை இறங்கிக் கொள்ளாமல், பிடித்து கொள்ளாமல், மனதின் மாயைக்கு அடிமையாகாமல் இந்த சென்சர்களை இவர் கையாளுகிறார். அப்போ அந்த திரைப்படத்தில் பார்ப்பது போல எல்லாமே நடக்கிறது. காட்சிகள் நடக்குது, சண்டைகள் நடக்குது, பாடல்கள் போகுது. இதே போல் இவருடைய அன்றாட வாழ்க்கையிலும் எல்லாமே எது நடந்தாலும் அதை நான் செய்வதோ, நான் இங்கே இதை தான் எனக்கு தான் நடக்கிறது, நான் தான் செய்கிறேன், நான் தான் இதை மேற்கொண்டு போய்கொண்டிருக்கேன் அப்படின்ற கதை இல்லாமல் அந்த கதையிலிருந்து மீண்டு உண்மைக்குள் விழித்து கொண்டு சத்தியத்துக்குள் இணைந்து கொண்டு சத்தியத்தோடு விழிப்புணர்வோடு இருக்கிறார். அப்போ இதுதான் இந்த விழிப்புணர்வோடு இருப்ப இருக்கும் நிலைதான் இந்த சம்மா சதி. சம்மா சதியால் வந்த சமாதி தான் இந்த விதர்சனா சமாதி. அப்போ இது அனிமித்த சமாதி. இந்த அப்ரணீத்த சேத்த விமுக்தி இங்கே தான் இருக்கிறது. அனிமித்த சுஞ்ஞத்த அப்ரணீத்த சேத்த விமுக்தி இதுதான். அந்த மனதில் மீண்ட சுபாவம், லிபரேஷன் ஆஃப் மைண்ட். அப்போது மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். மனதுக்கு மீண்டும் அடிமையாக மாட்டார், மனதின் பின் ஓட மாட்டார். எல்லாமே சென்சர்கள் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்து புத்த சுபாவம் அடைகிறார். அப்போது இதை வந்து ஒரு சிலபஸ் இல்லை, இது வந்து ஒரு சிலபஸ் கிடையாது, இது ஒரு கற்பனை கிடையாது. இதை நாங்கள் அன்றாட வாழ்க்கை எங்களுக்கு நாங்கள் பின்பற்றி இந்த சத்தியத்தை புரிந்து உணரக்கூடியது. அன்றாட வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலாக இதை சத்தியத்தை எங்களால் கையாள முடிகிறது. அப்போ இது ப்ராக்டிக்கல் வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் இதை கையாளக்கூடியது. அப்போ நீங்கள் வந்து இந்த சத்திய தர்மத்தை கேட்பவராக இருந்தால், தொடர்ந்து கேட்பவராக இருந்தால் இதை கேட்டுட்டு போகாதீங்க. கேட்டுட்டு இதை விமர்சித்து பாருங்கள். இதுக்குள்ளே உள்ள இதற்குள்ள உண்மையிலேயுமே இது ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் கையாள முடிகிறதா என்ற விமர்சனத்தோடு நீங்கள் ப்ராக்டிக்கலாக அதை நடைமுறையில் கையாண்டு பாருங்கள். இது உங்களுக்குள் உறுதியாகும். இது உங்களுக்குள் உறுதியானால் நீங்கள் உலகத்தை வெல்வீங்க. அப்போ உலகத்தை வென்ற உங்களுக்கு மரணம் கிடையாது. மரணம் இல்லை என்றால் மரணத்தை தான் நீங்கள் வெல்றீங்க. அப்போது உங்களுடைய எந்த செயல்கள் நடந்தாலும் அதற்குள் இறங்கி கொண்டு பிடித்து கொண்டு இல்லாமல் எல்லா செயல்களும் நடக்கும். ஆனால் இங்கே அந்த அதிர்வு அற்ற சுபாவம் என்பது உங்களுக்குள் உறுதியாகி இருக்கும். அதிர்வில் தான் நான் இருக்கிறேன். அது அதிர்வு அழிந்து போனதன் பிறகு அதிர்வு இல்லாமல் எல்லா செயல்களும் நடக்கிறது. அப்போது இந்த அதிர்வு அற்ற சுபாவம் தான் நிர்வாணம். அப்போ இங்கே இந்த அதிர்வு என்ற அதிர்வு தான் மனம் மனம் தீ பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. அதிர்வில் தான் தீ எரிந்து கொண்டிருந்தது. அவர் தீ அணிந்த அணைந்ததன் பிறகு இங்கே அதிர்வு தான் அழிந்து போகிறது. அதிர்வற்ற சுபாவம் தான் அப்போது நிர்வாணம். இதுதான் புத்த சுபாவம், அதிர்வற்ற சுபாவம். அப்போ அந்த பிறந்த பிஞ்சு குழந்தையைப் போல, பால் குடிக்கும் தொட்டியில் உள்ள பிறந்த பிஞ்சு குழந்தையைப் போல பிரபாஸ்பரமான தூய்மையான மனநிலை. ஏதான் சாந்தங் ஏதான் பிரணீதங் யதிதங் சப்ப சங்கார சமதோ சப்பூபதி பட்டினிசக்கோ விராகோ நிரோதோ நிப்பானோ. அப்போது இந்த நிர்வாண சுவை இங்கே தான் இருக்கிறது. எல்லாத்திலும் இருந்து மீண்டதன் பிறகு, வெளியிலும் மனதிலும் இருந்து மீண்டதன் பிறகு நிர்வாண சுவை இங்கே இருக்கிறது. அது அதிர்வற்ற, தீ அணைந்த போது அதிர்வற்ற சுபாவத்துக்குள், இந்த குழந்தையைப் போல பிறந்த பிஞ்சு குழந்தையின் சுபாவத்துக்குள் வருகிறார். தூய்மையான மனம், எளிமையான வாழ்க்கை, அமைதியான இந்த சூழல், அமைதி. இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு இந்த சூழல் அவருக்கு அமைதியை தருகிறது. சூழலே அவருக்கு அமைதியை தருகிறது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் எல்லாமே அமைதியாகத்தான் இருக்கிறது. அப்போ நான் இருக்கும் வரைக்கும் எங்கேயுமே அமைதி இல்லாமல் இருந்தது. அப்போ நான் இல்லாமல் இல்லாமல் போயிட்டா எல்லாமே அமைதி தான். அப்போ நான் இருக்கும் இடத்துல தான் அமைதி இல்லாமல் இருந்துச்சு, ஆரவாரமாக இருந்துச்சு, சத்தமும் போட்டியும் பொறாமையும் பழிவாங்கலும் எல்லாமே இருந்தது நான் இருந்தனால. அப்போ நான் இல்லாட்டி, எனக்கு நானே இல்லாட்டி, அப்போது இங்கே எல்லாமே அமைதி. இந்த அமைதிக்குள் அவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். இதுதான் நிர்வாண சுவை. இதை ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு உங்களுக்கும் கையாள முடிகிறது இன்றைக்கு. இந்த புத்தோத்பாத போதனைகளால் நடைமுறை வாழ்க்கையில் சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைய முடிகிறது இன்றைக்கு. இந்த இப்போ இந்த நொடியில் உங்களுக்கு இந்த சத்தியத்தை புரிந்து உணர முடிகிறது. அப்போது நீங்களும் இதை வாங்க, வந்து கேட்டு பாருங்கள். இது உங்களுக்கும் இந்த வழி திறக்க வேண்டும். இந்த உலகில் வாழும் மனிதர்கள் அத்தனை பேரும் நிர்வாணத்தில் தான் சுவையை பெற முடியும். அங்கே தான் நிம்மதி, மன நிம்மதி இருக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த வழிக்கு வாங்க, உங்களாலும் இதை புரிந்து உணர முடியும். அப்போது.